தங்கமயில் விஷயத்துல பாண்டியன் எடுக்கிற முடிவை விட கோமதி எடுக்கிற முடிவு தான் சரியா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்குதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியனுக்கும் கதிருக்கு இடையில பயங்கரமான வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கு. எனக்கும் ராஜிக்கும் சாப்பிடறதுக்கும் தங்குறதுக்கான காசை வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு 6000 ரூபாய் எடுத்து பாண்டியன் கையில கொடுத்துறாரு. அதுக்கு பாண்டியன் வந்து கோமதி கிட்ட உங்க ரெண்டு பேர் செலவுக்கு 6000 ரூபாய் தான் வருமா இல்ல கூட வருமான்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட கேக்குறாரு. கோமதி சண்டை பெருசாயிருமேங்கிற பதட்டத்துல எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. அப்ப சிரிச்சுக்கிட்டே பாண்டியன் வந்து டைரக்டா அந்த கொஸ்டினை தங்கமயில் கிட்ட கேக்குறாரு. தங்கமயில வந்து உடனே இதுக்காகவே காத்துக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு 8000ல இருந்து 10,000 ஆகுமாமான்னு சொல்லிடுறாங்க. தங்கமயில பேச விடாம சரவணனுமே கண்ட்ரோல் பண்ண பாக்குறாரு. ஆனா தங்கமயில அதெல்லாம் எதையுமே கண்டுக்காம டைரக்டா பாண்டியன் கிட்ட இவ்வளவு வரும்னு சொல்லிடுறாங்க. உடனே பாண்டியனும் தங்கமயில் சொன்ன காசை கொடுக்க பாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும். அதே மாதிரி தான் ராஜி, மீனா, கோமதின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே தங்கமயில் மேல பயங்கரமான கோவத்துல இருக்காங்க. இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கதிர் வந்து கோமதி கிட்ட என்ன நம்பி வந்த பொண்ணை நான் தானமா நல்லா பாத்துக்கணும், என்னால அந்த பொண்ணு அசிங்கப்பட்டு நிக்கிறத என்னால பார்க்க முடியாது, இனிமேல் ராஜி யாரும் தப்பா பேசிடக்கூடாங்கிறதுக்காக தான் நான் காசு கொடுத்தேன்னு சொல்லிடுறாரு. இதை ஒளிஞ்சு நின்னு கேட்கிற ராஜிக்கு ரொம்பவே சந்தோஷம் தாங்க முடியல. இது நம்ம கதிர் தானா, எப்படி இவ்வளவு சீக்கிரம் மாறிட்டாருன்னு சொல்லிட்டு ராஜியுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு தங்கமயில் வந்து நல்லவங்க மாதிரி ராஜி, மீனா, கோமதி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க கிட்ட பேச போறாங்க. ஆனா தங்கமயில பார்த்ததுமே மூணு பேரும் ஆளுக்கு ஒரு திசையில வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. அப்ப கூட தங்கமயிலுக்கு அவங்க செஞ்சது தப்பா ரைட்டான்னு தெரியல. இன்னுமே தங்கமயில் வந்து இந்த கேரக்டர் விடாம இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா வீட்டுல அவங்க கூட யாருமே பேச மாட்டாங்க. தங்கமயில வந்து தனிமையில விட்டுருவாங்க. இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. தங்கமயில் வந்து அவங்க அம்மா பேச்ச கேட்காம ராஜி மீனா மாதிரி நல்ல மருமகளா இருந்துட்டாலே எந்த பிரச்சனையும் வராதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.